பகுதி இரண்டு. மனமே மந்திரச்சாவி. நமது வெற்றிக்கு முதன்மையான மூல காரணம் நம்முடைய மனம்தான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்ற பழமொழிக்கேற்ப நம் எண்ணங்கள்தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம் மனம்தான் தனியாக எதிர்கொள்ள வேண்டும். ஆதலால் நாம் அதை புனிதமாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீய எண்ணங்களும் குழப்பங்களும் நெருங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மற்றவர்கள் நம் மனதை கட்டுப்படுத்தும் கருவியாக இருக்கக்கூடாது. நம் மனதிற்கு நாம் தான் தலைவர். எப்பொழுதும் நம்முடைய மனத்தை நம் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நம்முடைய சொல்லை நம் மனம் கேட்கும். தீய எண்ணங்கள் நம் மனதிற்கு வருவது போல தெரிந்தால் உடனே அதனை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதாவது அது எவ்வாறென்றால், நமக்கு தோன்றும் தீய மற்றும் எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தையும் ஒரு தாளில் எழுதிய பின்பு அதனை கிழித்து போடுதல் என்பது ஒரு செயல்முறை. இவ்வாறு செய்வதன் மூலம் தீய எண்ணங்களை குறைக்கலாம். இல்லை எனில் நேர்மறையான எண்ணங்களை எண்ணுவதன் மூலம் அந்த எதிர்மறையான எண்ணங்களை நாம் மாற்ற முயலலாம். அதிக சிந்தனை நம்முடைய மகிழ்ச்சியை கொன்றுவிடும். சிந்திப்பதில் தவறில்லை, எவ்வாறு சிந்திக்கிறோம் என்பதில்தான் வாழ்க்கை அமைந்துள்ளது. ஆதலால் நம்முடைய மனத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ளும் பொறுப்பு நம்மிடம்தான் உள்ளது. நம் வெற்றி நம் கையில். பிறகு நம்முடைய மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியான நிலையில் இருக்க வேண்டும். அதுவே நம் அழகிற்கும் காரணமாகும். என்ன திடீரென்று அழகை பற்றி கூறுகிறேன் என்று நினைக்கிறீர்களா? ஆம், நம் சிந்தனையின் கீழ்தான் நமது அழகு, ஆரோக்கியம் போன்ற அனைத்தும் அடங்கியுள்ளது. நம் மனத்தின் மூலம் நாம் தூது அனுப்பலாம். என்ன நண்பர்களே, வியப்பாக இருக்கிறதா? இதுதான் உண்மை. தூது என்றவுடன் உங்கள் அனைவருக்கும் பழமை காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தூது புறா நினைவிற்கு வரலாம். அதுபோலத்தான் இப்பொழுது மனத்தின் மூலமாக எண்ணங்களை பயன்படுத்தி அனுப்பப்படும் ஒரு வகை தூதாகும். இதனை நீங்கள் வேண்டுமென்றால் நடைமுறையில் செயல்படுத்தவும் முடியும். நாம் ஒருவரை பற்றி நினைக்கும் எண்ணமே அவரை நம்மிடம் கோபமாகவோ மகிழ்ச்சியாகவோ பேச வைக்கிறது. இவையெல்லாம் நம் ஆழ் மனத்தின் உதவியுடன் நடைபெறுகிறது. மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் மனம் நினைத்ததை முடிக்கலாம். இந்த பாடலை கேட்டிருப்பீர். இதனைப் போல நாம் ஒன்றை ஆழமாக நினைத்து வேண்டினால் அவை நமக்கு கைகூடும். எல்லாவற்றையும் நம் மனம்தான் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. நம் மனமானது ஒரு உயிரியல் கடிகாரம். நம் மனம் புனிதமாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் அதாவது எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருந்தால் அது உண்மையாகவே கடிகாரத்தின் ஒலி எழுப்பிதான். எப்படி என்றால், நாம் என்ன சொல்லி வைத்தாலும் சரியான நேரத்திற்கு அதனை நமக்கு நினைவுக்கு கொண்டு வரும். உதாரணமாக, நாம் விடியற்காலையில் விரைவாக எழ வேண்டுமென்றால் ஒலி எழுப்பியை தேடாமல் உங்கள் மனத்திடம் சொல்லிவிட்டு நம்பிக்கையுடன் உறங்கச் செல்லுங்கள். அது அதன் வேலையை சரியாக செய்துவிடும். ஆனால் இவை அனைத்தும் உங்கள் கையில்தான் உள்ளது. நீங்கள் உங்கள் மனதை எவ்வாறு இயக்குகிறீர்கள் என்பதை பொறுத்து அமைகிறது. ஆதலால் நாம் மனதை சரியான வழியில் கொண்டு செல்ல வேண்டும். அதனை நாம் பின்பு பார்ப்போம். முதலில் மனதை வைத்து என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கலாம். நம் மனம் எப்பொழுதும் ஆனந்தமான நிலையில் இருக்க வேண்டும். அதாவது அனைத்து சூழ்நிலைகளிலும் அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு முடிவை எடுக்க முடியும். அந்த முடிவு சரியானதாகவும் இருக்கும். நம் வாழ்வில் நமக்கு பல சிக்கல்கள் வரலாம். அனைத்தையும் கண்டு நாம் துவண்டுவிடக் கூடாது. பிரச்சனைகளை நாம் பிரச்சனை என்று நினைத்தால்தான் பிரச்சனை. பிரச்சனைகள் மூன்று வகைப்படும். அதுவும் நாம் கையாளும் விதத்தை பொறுத்தது. முதலாவது, இவையெல்லாம் ஒரு சிக்கலா? இரண்டாவது, அனைவருமே சிக்கல்களை சந்திக்கிறார்கள் தானே? மூன்றாவது, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என இந்த மூன்றையும் நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் எனில் வாழ்க்கையில் வரும் சிக்கலை கண்டு துவண்டுவிட மாட்டீர்கள். நம் வாழ்வில் வரும் சிக்கல்கள் அனைத்தும் ஏதோ ஒரு நல்லதற்காகவே நமக்கு கடவுள் கொடுக்கிறார் என நினைத்து அதனை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நம் வாழ்வில் நமக்கு தேவையான முக்கியமான ஒன்று தைரியம். நாம் இப்பொழுது மனத்தை தூய்மையான வழியில் எவ்வாறு கொண்டு செல்வது என்பதை பற்றி பார்ப்போம். நாம் தினமும் இரவில் தூங்கச் செல்லும் போது நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி தினமும் யோசிக்க வேண்டும். தினமும் நாம் மற்றவர்களுடன் நேரத்தை ஒதுக்குகிறோமோ இல்லையோ, நாம் நம்முடன் சிறிது நேரம் அதிகபட்சமாக இருபது நிமிடமாவது ஒதுக்க வேண்டும். அதுவே நம்முடைய வெற்றிக்காக நாம் போடும் முதலீடாகும். நாம் முதலில் நம்முடைய இலக்கை தீர்மானிக்க வேண்டும். பின்பு எவ்வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை ஆராய வேண்டும். நீங்கள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவை அனைத்தையும் மனக்கண்ணுள் கொண்டு வந்து ஒரு மன சித்திரமாக ஓட வைக்க வேண்டும். இதனை நீங்கள் தினமும் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் உன் வாழ்க்கை உன் கையில் என்பது மெய்ப்பிப்பதாக அமையும். எப்பொழுதும் உங்கள் மனம் நேர்மறை எண்ணங்களால் நிறைந்து வழிய வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் எழுந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். உங்கள் மனம் அனைத்து நேரங்களிலும் அமைதியான நிலையில் இருக்காது. அது மாதிரியான நேரங்களில் உங்களுக்கு பிடித்த கடவுளின் ஸ்லோகத்தை உங்களால் முடிந்த அளவு ஒரு தாளில் எழுத வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்கள் மனம் ஒரு நிலைக்கு வந்துவிடும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் அடிக்கடி நீங்கள் நினைக்க வேண்டும். அதாவது காலையில் எழும்போதும், இடையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், இரவில் தூங்கச் செல்லும் போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த இலக்கை அடைய முடியும்.
பிறகு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் தினமும் வணங்க வேண்டும். நாம் இந்த மனத்திற்கான மந்திரத்தை பயன்படுத்தினால் நம் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்து வரும் அத்தியாயங்களில் மனதின் வகைகளை பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் பார்க்கலாம்.